சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தீபாவளி தீபாவளி திருநாள் ஒரு நாள் தான் சார் வரப்போகுது. ஆனா இந்த மாசம் முழுக்க ஒரு பரபரப்பா இருக்கும். ஆனா இங்க வந்து நம்ம உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு. என்னங்கன்னா, தீபாவளி திருநாள் யாருக்கான பண்டிகை? ஜெயினர்கள் என்ன சொல்றாங்கன்னா அது எங்களுக்கான பண்டிகை. அப்புறம் பௌத்தர்கள் என்ன சொன்னா இல்ல அது எங்களுக்கான பண்டிகை. ஒரு சில இந்து மக்கள் என்ன சொல்றாங்கன்னா இல்ல அது வந்து எங்கள் மூலமா வந்த ஒரு பண்டிகை அப்படின்றாங்க. அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது சார், இது யாருக்கான பண்டிகை?
பண்டிகை யாருக்கானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண்டிகை மக்களுக்கானது. சரியா? பண்டிகை எல்லா பண்டிகையும் மக்களுக்கான பண்டிகை தான். மக்கள் கொண்டாடுறதுனால தான் அது பண்டிகை. அது அது தீபாவளியாக இருந்தால் என்ன, கிறிஸ்மஸாக இருந்தால் என்ன, ரம்ஜானாக இருந்தாலும், எந்த பண்டிகையாக இருந்தாலும் மக்கள் கொண்டாடும் பண்டிகை. ஆனால் ஒரு சில நேரங்களில் நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா, இந்த பண்டிகையெல்லாம் நமக்கு வந்து ஒரு பாரம்பரியத்திலே இருக்குது, ஐயாயிரம் வருஷமாக இருக்குது, பத்தாயிரம் வருஷமாக கொண்டாடுறோம் அப்படின்னு தப்பாக நினச்சிக்கிறாங்க நிறைய பேர். அங்கே தான் சிக்கல். பண்டிகைகள் திடீர்னு உருவாகும். ஆனால் ஒரு தடவை உருவான பண்டிகை மறுபடியும் அதை நீங்கள் எடுக்க முடியாது, அதை கேன்சல் பண்ண முடியாது. புரியுதுங்களா? லாஜிக்கலாக பார்த்தோம்னா, இப்போ வந்து கலைஞர் வந்து தமிழ் புத்தாண்டு தை மாதம் அப்படின்னு சட்டம் போட்டாங்க. ஆனாலும் மக்கள் சித்திரை ஒன்றை கொண்டாடிட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா பல வருஷமாக கொண்டாடிட்டாங்க, அதை மாற்ற முடியாது. எப்போதுமே நீங்கள் என்ன பண்ணலான்னா, புதுசாக ஒரு பண்டிகையை கொண்டாடலாம், ஆனால் பழைய பண்டிகையை ரிமூவ் பண்ண முடியாது. அப்படி புதிதாக வந்த ஒரு பண்டிகை தான் தீபாவளி. பழைய தமிழர்களின் ஒரே பண்டிகை அப்படின்னு சொன்னோம்னா அது பொங்கல் மட்டும்தான். அது பொங்கல்ன்றது இயற்கை சார்ந்த ஒரு கொண்டாட்டம். அது நமக்கு மட்டும் இல்லை, உலகம் முழுவதுமே இந்த டிசம்பர் ஜனவரி காலகட்டத்தில் தான் பார்த்திங்கன்னா, அது சீனர்களாக இருக்கலாம், ஜப்பானாக இருக்கலாம், ஐரோப்பியா ஐரோப்பா கண்டமாக இருக்கலாம், ஆப்பிரிக்காவாக இருக்கலாம். இது மாதிரி பெரும்பாலான எல்லா இடங்கள்லையுமே பார்த்திங்கன்னா இந்த டிசம்பர் ஜனவரியில் தான் அவர்களது பாரம்பரிய பண்டிகைகள் வரும். இது போக இந்த தீபாவளி நடுவில் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி அப்படின்ற பண்டிகை வந்து ஆக்சுவலாக அது சமணர்களின் பண்டிகை, இல்லை ஜைனர்கள்னு சொல்லலாம், சமணர்கள்னு தமிழில் சொல்லுவோம். இந்த பண்டிகை எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் அந்த மதத்தை தோற்றுவித்தவர் தன்னை இருபத்தி நான்காவது தீர்த்தங்கரர் அப்படின்னு சொல்லிக்கிட்டார். அவர் தான் சொல்கிறார், இது எனக்கு முன்னாடி இருபத்தி மூணு பேர் இருந்தாங்க, நான் தான் இருபத்தி நாலு, இந்த இருபத்தி நாலோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டார். இதுக்கு மேலாம் யாரும் வரமாட்டாங்க அப்படின்றத அப்போவே அவர் சொல்லிட்டார். அவர் தன்னுடைய மக்களுக்கு ஜீவகாருண்யம், உயிர்களிடம் அன்பாக இருக்கணும், அகிம்சை, உயிர்களை வதைக்கக்கூடாது, அது எந் எதன் பொருட்டும் எந்த உயிரையும் வதைக்கக்கூடாது அப்படின்ற விஷயங்களெல்லாம் அவர் போதிச்சார். அவரது கடைசி போதனை, கடைசியாக ஒரு ராத்திரி ஒரு சாயங்காலத்தில் விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கிறாங்க. அவர் அந்த போதனைகளை தொ தொடங்குறாரு. விடிய விடிய போதனைகளை செய்து முடித்து விடியும் போது அவர் இறந்துட்டார்.
சரியா? அதனால சமணர்கள் வந்து அதை வந்து அவங்களோட ஆண்டு தொடக்கம்னு கூட வச்சுப்பாங்க. வணிகம் ரீதியான கணக்கு வழக்குக்கு அதுதான் ஆண்டு தொடக்கம் அப்படின்னு அவங்க வச்சுப்பாங்க. நீங்கள் இப்போ கூட சேட்டு கடைகள்லாம் போய் பாருங்கள், தீபாவளி முடிஞ்ச உடனே மறுநாள் புது கணக்கு எழுதுறதுன்னு எழுதுவாங்க. புது கணக்கு அப்படிம்பாங்க தீபாவளிக்கு மறுநாள். அது வந்து அவங்களுக்கு வருஷ தொடக்கம்ன்ற மாதிரி அவங்க அவங்களுடைய மத தலைவர் வந்து இறந்து போன நாளை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். இப்படி தான் இருக்குது இந்த பண்டிகை. அப்போது இந்த பண்டிகை சமணர் அப்படின்னு சொல்லும்போது சமணர்கள் வட இந்தியாவை சேர்ந்தவர்கள். அந்த பண்டிகை இங்கே எப்படி உள்ளே வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, சோழர்கள் காலத்தில். அப்போ இங்கே ராமானுஜர் இருக்கார். சரியா? ராமானுஜர் வந்து என்ன பண்ணுறாரு, விசிஷ்டாத்வைதம் அப்படின்னு சொல்லி ஒரு தத்துவத்தை சொல்கிறார். அதுக்கு முன்னாடி ஆதிசங்கரர் சொன்ன தத்துவம் தான் அத்வைதம். அந்த அத்வைதம் தத்துவப்படி அவர் என்ன சொல்கிறாரு, பார்ப்பனர்கள் வேற, சத்திரியர்கள் வேற, சு வைசியர்கள் வேற, சூத்திரர் வேற, இல்லை பார்ப்பனர்கள் தான் உயர்ந்தவர்கள். ஷண் மதங்கள், இந்த ஆறு வகையான மதத்தையும் சேர்த்து ஒரே மதமாக கொண்டாடலாம். ஷண் மதம்னு சொன்னால் ஷண் அப்படின்னா சமஸ்கிருதத்தில் ஆறுன்னு அர்த்தம். அதான் ஷண்முகம்னு நம்ம சொல்கிறோம். இல்லை ஆறு முகம்னு சொன்னாலும் ஷண்முகம்னு சொன்னாலும் ஒன்று தான். என்ன மதங்கள்லாம் சொல்கிறாங்கன்னா, சைவம், வைணவம், சௌரவம், கௌமாரம், காணாபத்தியம், சாக்தம் அப்படின்னு ஆறு மதங்களை சொல்கிறார். அதாவது மக்கள் ஆறு வகையான வழிபாட்டு முறைகளில் இருக்கிறாங்க. சைவம்னா சிவனை மட்டும் வழிபடுறது, வைணவம் பெ பெருமாளை மட்டும் கும்பிட்றது, சௌரவம்னா சூரியனை வழிபடுவது, கௌமாரம்னா முருகனை வழிபடுவது, காணாபத்தியம்னா பிள்ளையாரை வழிபடுறது, சாக்தம்னா சக்தியை வழிபடுறது. இப்படி ஆறு வகையாக இருக்குது. இது ஆறுக்குமே பார்ப்பனர்கள் பூஜை பண்ணலாம் அப்படின்னு புதுசாக ஒரு கான்செப்டெல்லாம் கொடுத்து அவர் வந்து உருவாக்குறார். அது பல்லவர்கள் காலத்தில் வைணவம் சைவம் ரெண்டுமே சமமாக வளர்க்கப்படுகிறது. சோழர்கள் வரும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க முழுக்க முழுக்க சைவ பக்கம் திரும்பிடுறாங்க. மற்ற மதங்களை அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. கண்டுகொள்ளவில்லைன்னு சொல்கிறத விட இன்னும் வந்து மற்ற மதங்கள் மீது இந்த சைவ மதத்தை போகிறவங்க வந்து ஒரு துவேஷத்தோடு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வெறுப்பு ப பிரச்சாரமாக பார்க்கப்படுகிறது. அந்த காலத்தில் சைவத்துக்கும் வைணவத்துக்கும் நடந்த சண்டைகள் மிகப்பெரிய அளவில் ஒரு சண்டை. வைணவர்கள் கிட்டத்தட்ட ஒளிஞ்சு வாழ்கிற அளவுக்கு கூட போ நடந்ததுன்னு வச்சுக்கோங்க. இவர் ராமானுஜர் வந்து அந்த விசிஷ்டாத்வைதம்னு சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து விசிஷ்டாத்வைதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய ம கடவுள் வந்து அந்த வழிபாட்டு முறை வந்து ஸ்ரீ வைஷ்ணவம் அப்படின்னு சொல்றார். இந்த ஸ்ரீ வைஷ்ணவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எல்லாரும் ஒன்று தான், இதில் சாதி ஏற்றத்தாழ்வுலாம் எதுவும் கிடையாது, நீங்கள் எல்லாரும் வந்துருங்க, வைஷ்ணவத்துக்கு வந்துருங்க, வந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் பூணூல் போட்டு வர்றேன், நீங்களும் பார்ப்பனர் ஆயிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இது வந்து இங்கே இருந்த சைவ பார்ப்பனர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு எரிச்சலை ஊ ஊட்டுகிறது. ஏன்னா சோழர்கள் காலத்தில் பார்ப்பனர்களுக்கு மிகப்பெரிய இடம் இருந்ததுன்னு சும்மா கதை விடுவாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அதுக்கு வரலாற்று சான்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இவங்க சும்மா அடிச்சு விடுவாங்க. அவர்கள் தங்களுக்கு ஏதோ ஒரு பலன் இருக்குது நம்ம அப்படின்னு நினைக்கிறத கூட இந்த ஆள் காலி பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு ராமானுஜர் மேலே கோபம் வருது. அப்போ இந்த ராமானுஜர் மேலே வரக்கூடிய கோபத்தை பார்த்து ஒரு கட்டத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, இங்கேருந்து தப்பிச்சு பக்கத்தில் இருக்க ஹொய்சால நாட்டுக்கு போயிடுறாரு. ஹொய்சால நாடுன்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய கர்நாடகா. அங்கே இவர் போகக்கூடிய காலகட்டத்தில் அங்கே ஒரு மன்னர் இருக்கிறார். மன்னர்னா அவர் பெரிய மன்னர்லாம் கிடையாது, ஒரு சின்ன ராஜா. அவர் பேர் வந்து பிட்டி தேவான்னு பேர். சரியா? பிட்டி தேவான்னு ஒரு ராஜா இருக்கிறார். அந்த காலகட்டத்தில் தான் இவர் அங்கே போகிறார். அப்போ அந்த அரசர் வந்து எந்த மதத்தை சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா சமண மதத்தை சேர்ந்தவர்.
சரி.
சரிங்களா? அந்த ஹொய்சால மன்னர்கள் காலத்தில் தான் வந்து நீங்கள் கர்நாடகாவில் பார்க்கலாம், அந்த சரவண பலகுலா அப்படின்னு சொல்லி அந்த பெரிய சிலை, அது வந்து சந்திரகுப்த மௌரியர் காலத்திலேயே வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் நிறைய சமண கோயில்கள்லாம் உருவாக்கப்பட்டது. சமணர்களுக்கான கோயில்கள் உருவாக்கப்பட்டு, நீங்கள் நம்ம இங்கே இந்து மதம்னு பெரும்பாலும் சொல்லக்கூடிய ப பல கடவுள்கள் வந்து சமண மத கடவுள்கள் தான். லட்சுமி இதை மாதிரிலாம் வச்சு கும்பிட்றாங்கல்ல, அது எல்லாமே சமண மதத்தில் உள்ள கடவுள்கள் தான். அப்போ அந்த ராஜா கிட்ட இவர் அடைக்கலமாக போனோடனே ராஜா வந்து தான் ஒரு சமண மன்னர், உயிர்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது, ஒரு வேறு ஏதோ ஒரு மதத்தை சேர்ந்த ஒரு ஒருத்தருக்கு அவருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு, சரி நீங்கள் என்னோட பாதுகாப்புலேயே இருங்கன்னு சொல்றாரு. அப்போ நாள் பட நாள் பட பேச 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 ராமானுஜரின் வாத திறமைகளை பார்த்து அவர் வந்து மனம் மாறி, சரி நானும் ஸ்ரீ வைஷ்ணவத்துக்கு வந்துடுறேன்னு அவர் மாறிடுறாரு. சரியா? இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, ராஜா சமண மதத்தை விட்டுட்டு வைணவ மதத்துக்கு மாறிட்டார். அவர் பேரே மாற்றிடுறாங்க. பிட்டி தேவான்ற பேர் விஷ்ணுவர்தன் அப்படின்னு மாற்றிக்கிறார். சரியா? இப்போ சிக்கல் எங்கே வருது அப்படின்னா, ஹொய்சால நாட்டில் மக்களும் சமண மதத்தில் இருந்தாங்க, ராஜாவும் சமண மதத்தில் இருந்தார். அதனால எல்லாரும் தீபாவளி பண்டிகையை கொண்டாடிட்டு இருக்காங்க.
சரி.
எங்கேயோ சுத்தினமே அப்படின்னு பார்க்குறீங்களா, அங்கே இருந்தால் இங்கே வரும். சரியா?
இவ்வளவு நீண்ட வரலாறு இருக்கு.
இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, இங்கே மக்கள் சமண மதத்தை சார்ந்து இருக்கிறாங்க, தீபாவளி கொண்டாடுறாங்க. ராஜா வைணவ மதத்துக்கு வந்துட்டார். ராஜா வைணவ மதத்துக்கு வந்தாச்சுன்னா அவர் ஒரு சட்டம் போட்டாருன்னா மக்கள் எல்லாரும் மதம் மாதிரி தான் ஆகணும், மாற மாட்டேன்லாம் சொல்ல முடியாது. ரொம்ப சிம்பிள். சமண கோயில்கள் இருக்கா, எல்லாத்தையும் இடிச்சிருவார் ராஜா. ராஜாவை யாரும் கேள்வி கேட்க முடியாது. கரெக்டாக? கேள்வி கேட்டால் அடிப்பாங்க. இது ஒன்றும் அரசியல் கட்சிகள்லாம் கிடையாது இல்லை, அன்னைக்கு மாதிரி ஏ எதிர்கட்சியை ஏ ஆளுங்கட்சியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. ராஜா சொன்னால் கேட்டாகணும், அவ்வளோதான். இப்போ மக்கள் சமண மதத்திலிருந்து வைணவ மதத்துக்கு எல்லாரும் கட்டாயமாக மாறுகிறார்கள். மாறினா ஒரு சிக்கல் இருக்குது. இந்த விழா பண்டிகையெல்லாம் இருக்குல்ல, இது வந்து வெறும் மதம் சார்ந்தது மட்டும் கிடையாது.
கலாச்சாரம் சார்ந்தது தான்.
கலாச்சாரம் தான் மதம், மதம் தான் கலாச்சாரம். சரியா? இப்போ நான் வந்து இந்துவாக இருக்கிறேன், டாக்டர் கிருஷ்ணா மாறிட்டேன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ச- சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் சாரி சண்டே சண்டே காலையில் சர்ச்சுக்கு போக வேண்டியதுதான். எல்லாம் அந்த கலாச்சாரமே மாறிடும். அஹ் இஸ்லாமுக்கு மாறிட்டோம்னா அவ்வளோதான், லுங்கியை கட்டிட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மசூதி போக வேண்டியதான். கலாச்சாரம் மாறிடும். கலாச்சாரம்ன்றது மதம் சார்ந்தது. அப்போ பண்டிகையை என்ன பண்ண, பண்டிகைக்கு என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்டிகை வந்து பொருளாதாரம் சார்ந்தது. லாஸ்ட் ஒரு நாலஞ்சு நாள் பார்த்துருப்பீங்க, டி நகர் ஃபுல்லாக பாருங்கள், எவ்வளோ பொருட்கள், எவ்வளோ கடைகள், எவ்வளோ வியா- வணிகம். ஏன்னா அந்த பண்டிகையை சார்ந்து ஒரு பெரிய ஒரு புது வணிகம் உருவாகும். அதுவும் இப்போ இருக்கிற காலத்துலேயே எப்படி இருக்குன்னா, அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும்னு பாருங்க. அப்போல்லாம் வந்து சந்தைன்னு சொல்லி ஒரு இடத்துல போட்டு எல்லாரும் ஒன்றா கூடிய ஒரு இடத்துல பொருளை விற்பாங்க. இப்போ தீபாவளி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, பல ஊர்கள்லேருந்து அந்த ஊருக்கு எல்லாம் பொருளெல்லாம் தூக்கிட்டு வருவாங்க. அந்த ஊரில் மக்கள் யாரும் தீபாவளி கொண்டாடலன்னு சொல்லிட்டா என்ன ஆகும்? மொத்தமாக காலி இல்லை.
ஆமா
அப்போ அந்த ப- வணிகத்தை ஒன்றும் பண்ண முடியாது. இதே மாதிரி ஒரு பிரச்சனை எங்கே நடக்குதுன்னா, ரோம் சாம்ராஜ்யத்தில் நடந்தது. ரோம் சாம்ராஜ்யத்தில் கிறிஸ்தவ மதம் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு விதமான மதத்தை கொண்டாடுறாங்க. இதே மாதிரி க போருக்கு ஒரு கடவுள், கல்விக்கு ஒரு கடவுள், காதலுக்கு ஒரு கடவுள் அப்படின்லாம் வச்சுக்கிட்டு பல கடவுள்களை வச்சுக்கிட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த வின்டர் சாலிஸ்டைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் தான் நடக்கும். அது வந்து ஒரு பத்து நாள் பண்டிகை. ஆக்சுவலாக டிசம்பர் பதினஞ்சில் ஆரம்பித்து டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி வரை பத்து நாட்கள் நடக்கும் அந்த பண்டிகை. அப்புறம் அதை கொஞ்சம் குறைச்சி ஒரு ஏழு நாளாக மாற்றுறாங்க. முதல்ல ஏ சாரி முதல்ல ஏழு நாளாக இருக்குது, அப்புறம் அதை பத்து நாளாக மாற்றுறாங்க. பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி வரை அவங்க அந்த பண்டிகையை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பண்டிகையோட பேர் வந்து சாட்டனேலியான்னு பேர். சாட்டனேலியா அப்படின்றது தான் அந்த பண்டிகையோட பேர். பத்து நாட்கள் அவங்க அந்த பண்டிகையை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து பீட்டர் வந்திருக்காரு, அப்புறம் அந்த கான்ஸ்டன்டைன் ஒரு க மன்னர் இருக்காரு. அவங்க அம்மா வந்து இந்த மாதிரி ஜீசஸ் கதையெல்லாம் கேட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஜெருசலேம்கே நான் போய் பார்க்குறேன் அப்படின்ட்டு நேராக போகிறாங்க. போய் பார்த்துட்டு அந்த ஊரில், அதாவது இயேசு செத்து ரொம்ப ஒரு சில நூறு ஆண்டுகளுக்கு பிறகு அவர் போகிறாங்க. போயிட்டு இந்த மாதிரி சிலுவையில் அறைஞ்சாங்களாமே, அந்த சிலுவை எங்கே அப்படின்னு கேட்டால், நூற்றம்பது வருஷம் கழிச்சு அந்த சிலுவை எங்கே இருக்கும், யாருக்கு தெரியும், ஏதோ ஒன்று காமிச்சு இதுதான் அப்படின்ட்டாங்க. ராஜா ராஜாவோட அம்மாவே கேட்கும்போது இல்லைன்னா சொல்ல முடியும். காமிச்ச உடனே அந்த சிலுவையை தூக்கூடாதுன்னு தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்து அந்த சிலுவையை கட் பண்ணி சின்ன சின்னதாக இந்தந்த சைஸில் ஒரு சிலுவையை செஞ்சு நூற்றுக்கணக்கான சிலுவைகளை செய்து ரோமாபுரி சாம்ராஜ்யம் ஃபுல்லாக அனுப்பி விட்டாங்க. இந்த பீட்டர்ன்றவர் வந்து இது மாதிரி இயேசுவை பற்றிலாம் எல்லாம் சொன்னப்போ அவரை பிடிச்சி அடி வெளுத்தாங்க. இப்போ ராஜாவாக மாறினதுக்கப்புறம் எல்லாரும் கிறிஸ்டியனுக்கு மாறு அப்படின்னாங்க. மாறலேன்னு சொன்ன உடனெல்லாம் போட்டு அடிச்சாங்க.
சார், அப்ப இதே மாதிரி இங்க கர்நாடகாலையும் இங்க நடந்திருக்குங்களா?
ஆமாம், அதே தான் நடக்கும் எல்லா ஊர்லேயும், அதாம்மா நடக்கும். ரோமாபுரி சாம்ராஜ்யத்தில் பார்த்தீங்கன்னா கோயில்களில் பூஜை பண்ணுற வேலைகளில் முக்கியமாக இருக்கிறது பெண்கள் தான் இருப்பாங்க. கிரேக்க நாட்டிலையும் அப்படி தான் இருந்தாங்க. இப்போ என்ன நட ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் விச் ஹண்ட்டுன்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. அந்த பழைய மதத்தில் இருந்த பூசாரி பொம்பளைங்களாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து சூனியக்காரி, அப்படின்னு சொல்லி அவங்கள வேட்டையாட ஆரம்பிச்சாங்க. பிடிச்சி உயிரோட வச்சு கொளுத்த ஆரம்பிக்கிறது. இவ சூனியக்காரி, இவளை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி பப்ளிக்காக வச்சு ரேப் பண்ணுறது, தண்ணியில் மூங்க அடித்து கொல்றது. இல்லைன்னா என்ன பண்ணுறது, கிறிஸ்தவ மதத்துக்கு மாற மாட்டேன்னு சொல்கிறான்னா அவனை பிடிச்சி ஒரு க கம்பத்தில் கட்டி வச்சு அவன் மேலே கொஞ்சம் எண்ணெய் எண்ணெயை ஊற்றி விட்டு காலில் கொளுத்தி விட்டுறது. விடிய விடிய அவன் மாடி உயிரோடு எரிஞ்சிட்டு இருப்பான். கேட்டால் போய் போகிற வழி வழிக்கு வெளிச்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஐம்பது ஐம்பது அடிக்கு இது மாதிரி ஒருத்தனை கட்டி வச்சு கொளுத்தி விட்டுருப்பாங்க. இப்படிலாம் நடந்து கிறிஸ்மஸ் அப்படின்ற பண்டிகை தான் இனிமேல் கொண்டாடணும் அப்படின்னு முடிவு கொண்டாங்க. அதை என்னைக்கு கொண்டாடுறது? பட்டுன்னு அந்த பழைய சாட்டனேலியான்னு ஒரு பண்டிகை கொண்டாடினாங்கல்ல, பதினஞ்சு டிசம்பர் பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரை. அதில் டிசம்பர் இருபத்தஞ்சு தான் ஜீசஸ் பிறந்த நாள்னு வச்சுக்கோ, வச்சுட்டு அதை கிறிஸ்மஸ் மாற்றிக்கோன்ட்டாங்க. ஸோ நீங்கள் பண்டிகையை உள்ள எடுக்க முடியாது, வெளியே எடுக்க முடியாது. மதம் மாறியாச்சுன்றதுனால அந்த பண்டிகையை ஒழிச்சு கட்ட முடியாது. அப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ ஒன்றும் இல்லை, ரம்ஜான்னு ஒரு பண்டிகை கொண்டாடுறாங்க இஸ்லாமியர்கள். அது முகமது நபி காலத்துக்கு முன்னாடி இருந்தே கொண்டாடப்பட்ட ஒரு பண்டிகை தான். அதுக்கு வேற பேர் இருந்தது.
அப்ப அது இஸ்லாம் பண்டிகைன்னு சொல்ல முடியாதுங்களா சார்? அதுக்கு முன்னாடி இருந்தது.
அந்த பகுதியில் இருந்த பண்டிகை அதே காபால போய் எல்லாரும் போய் மொட்டை அடிச்சுட்டு அந்த காபால தான் கும்பிடுவாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் அதுக்கு ரம்ஜான்னு வேற பெயர் கொடுத்து அதுக்கு சில புது வழிமுறைகளை கொடுத்து அதை ரம்ஜானாக கொண்டாடுறாங்க. அதே மாதிரி தான் அங்கே சாட்டனேலியாவை கிறிஸ்மஸ்ன்னு மாற்றுறாங்க. இப்போ இங்கே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தீபாவளியை ஒன்றும் பண்ண முடியாது. சரின்னு ராமானுஜர் வந்து ஒரு கதையை கொடுக்குறாரு. இது மாதிரி நரகாசுரன் ஒருத்தர் இருந்தான், அவனை வந்து யாராலையும் கொல்ல முடியாது, அவங்க அம்மாவால் மட்டும்தான் கொல்ல முடியும் அப்படி ஒரு வரம் வாங்கியிருந்தான். முற்காலத்தில் முற்பிறவியில் பூமாதேவியாக இருந்த தான் இப்போ வந்து பாமாவாக பிறந்திருக்கா கிருஷ்ணரோட பொண்டாட்டி. அதனால கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணுறாரு, பாமாவை உதவிக்கு கூட்டு போய் நடந்த போரில் சண்டையில் நரகாசுரனை கொன்னுட்டாரு. கதையை வந்து நீங்கள் புதுசாக எழுத முடியாது. அங்கே மகாவீரர் இறந்ததுனால அந்த பண்டிகைன்னு சொல்லும்போது இங்கே அதுக்கு பதிலாக ஒரு அரக்கன் செத்ததுனால அந்த பண்டிகை அப்படின்னு ஒரு புது கதையை கொடுத்து இந்த புது கடவுளை வச்சுக்கிட்டு இந்த புது கான்செப்டில் அந்த பழைய பண்டிகையே கொண்டாடிக்கோ அப்படின்னு அங்கே கொடுத்துட்டாங்க. அப்போ இது தமிழ்நாட்டில் இந்த கதை வரல. தமிழ்நாட்டில் இங்கே எல்லாம் சைவ மதத்தில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் தீபாவளியும் கிடையாது. பழைய சங்க இலக்கியம்னு சொல்லப்படக்கூடிய பழைய பாடல்கள் இருக்குல்ல, அந்த பாடல்கள் எல்லாம் எதுலேயுமே தீபாவளியை பற்றின குறிப்பெல்லாம் கிடையாது. பொங்கல் பற்றி இருக்குது, ஓணம் பற்றிலாம் இருக்குது.
ஆனா சார் இவங்க சொல்றாங்களே சார், பல ஆயிரம் வருஷங்களா வந்து பண்டிகை கொண்டாடப்படுது அப்படின்னு சில பேர் சொல்றாங்களே.
சில பேர் சொல்லிப்பாங்க அவங்களுக்கு வசதிக்கு. அதான் சொல்கிறேன், ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் யாருக்குமே நரகாசுரன் ஒரு கதையே தெரியாது. அந்த கதையே ராமானுஜர் காலத்தில் உருவாக்கப்பட்ட கதை.
சரி, இந்த தீபாவளி தமிழ்நாட்டுக்கு எப்படி வந்தது, இல்லை இந்தியா பூரா எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஹொய்சால மன்னர் இருந்தார்ல விஷ்ணுவர்தன், அவரோட வம்சாவளியில் வந்த ஆட்களில் ஒரு படை தளபதியாக இருந்து தனியாக தல மறுபடியும் ராஜாவாக ஆனவங்க ரெண்டு பேர் அண்ணன் தம்பி. அவங்க பேர் ஹரிஹரா புக்கான்னு பேர். அவங்க தான் விஜயநகர சாம்ராஜ்யத்தை உருவாக்குறாங்க. விஜயநகர சாம்ராஜ்யம் உருவாகும் போது வட இந்தியாவில் இஸ்லாமிய ஆட்சி வந்துருச்சு. சரியா? ம மகாராஷ்டிரா பகுதிகளில் கூட ஒரு சில இடங்கள்ல பேர் டெக்கான் சுல்தானேட்னே சொல்லுவாங்க. அங்கேயும் ஒரு சில இடங்கள்ல வந்தாச்சு. இஸ்லாமிய மதம் தென்னிந்தியாவுக்குள்ள வட இந்தியாவில் பரவிய அளவுக்கு ஏன் பரவலைன்னா அதுக்கு ஒரு காரணம் விஜயநகர பேரரசு நடுவில் உட்கா மாத்தியமாக உட்காந்துக்கிட்டாங்க. அப்போ அதை தாண்டி இவங்களால வர முடியல. அப்போ இந்த விஜயநகர பேரரசு அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகி தமிழ்நாட்டுக்குள்ளே நாயக்க மன்னர்கள்னு வராங்க. நாயக்க மன்னர்னு வரும்போது அவங்க அந்த தீபாவளி பண்டிகையை இங்கே கொண்டாடுறாங்க.
அவங்க மூலமா இங்க வந்திருக்குங்களே,
ஆமாம், நாயக்கர்கள் வந்த பிறகு தான் தீபாவளின்ற பண்டிகையே இங்கே வருது. இங்கே தீபாவளின்ற பண்டிகை இங்கே வந்தப்போ என்ன பிரச்சனை, ராஜா வந்து தெலுங்குக்காரு, நாயக்கர், சரியா, திருமலை நாயக்கர் இருக்கிறதுலே ரொம்ப ஃபேமஸானவர். அப்போ அவர் தீபாவளி கொண்டாடும் போது மக்களும் கொண்டாடி தான் ஆகணும்.
வேற வழி இல்லை.
புரியுதா? ஏன்னா நாயக்க மன்னர்கள் காலத்தில் தான் நிறைய கோயில்கள் கட்டப்பட்டது. சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயிலில் பெரிய கோயில்னா தஞ்சாவூர் பெரிய கோயிலும், கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கிற கோயில், இந்த மாதிரி ரெண்டு மூணு கோயில் தான். மற்ற எல்லா கோயில்களும் நாயக்கர்கள் காலத்தில் கட்டப்பட்டது தான். இப்போ நீங்கள் பார்க்குற திருவண்ணாமலை கோயில், மதுரை கோயில் எல்லாமே எல்லாம் பின்னாடி நாயக்க மன்னர்களால் புதுப்பிக்கப்பட்டு பெருசாக்கப்பட்டு அந்த மாதிரி கட்டப்பட்ட பெரிய கோயில்கள் தான். அப்போ அந்த பண் கோயிலோடு சேர்த்து பண்டிகைகளும் உள்ளே வந்துடுது. புரியுதுங்களா? அதில் நீங்கள் நான் இன்னொரு விஷயம் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். கோயில்களுக்கு போகிற பழக்கம் உண்டா உங்களுக்கு?
இருக்குங்க சார்.
அப்போ அடுத்த முறை பெரிய கோயில்கள் எதுக்காக போனீங்கன்னா கவனித்து பாருங்கள். நான் வந்து கோயில்களுக்கு போகிறதெல்லாம் விட்டு ரொம்ப வருஷமாச்சு. பட் அதை நான் முன்னாடியே பார்த்த விஷயந்தான். நீங்கள் ஏதாவது ஒரு ஃபேமஸான சிவன் கோயிலுக்கு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உள்ள பெருமாளுக்கு ஒரு சந்நிதி எக்ஸ்ட்ரா இருக்கும். ஆனால் எந்த பெருமாள் கோயில்லையும் போய் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு எக்ஸ்ட்ராவாக சந்நிதி இருக்காது. இப்போ திருச்சி ஸ்ரீரங்கம் இருக்குல்ல, அங்கே போய் பார்த்தீங்கன்னா அங்கே சிவபெருமானுக்கு எந்த சந்நிதியும் இருக்காது. ஆனால் பக்கத்தில் இருக்க திருவானைக்காவல் கோயிலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அங்கே தனியாக சி பெருமாளுக்கு ஒரு சந்நிதி இருக்கும். சிதம்பரத்தில் போய் பார்த்தீங்கன்னா தில்லை கோவிந்தன் ஒரு சந்நிதி இருக்கும். ஏன்னா கடைசியாக இருந்த ராஜா பெருமாளை கும்பிட்றவர். அப்போ ராஜா நம்ம கோயிலுக்குள்ளே வரணும்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, ராஜா வந்தால் நிறைய காசு கொடுப்பாரு. அப்போ ராஜா உள்ளே கொண்டு வரணும்னா என்ன பண்ணுறது, உள்ள இன்னொரு பெருமாளை வை வச்சு ஐயா எங்கள் கோயில்லையும் பெருமாள் இருக்கார் வாங்க அப்படின்னு உண்டியல் கலெக்ஷனுக்கு உண்டான வேலையை பண்ணது தான். அதுக்கப்புறம் அந்த தீபாவளி அப்படின்ற பண்டிகையும் உள்ளே சேர்க்கப்பட்டு, நல்லா யோசிச்சு பாருங்க, சிவபெருமானை குறித்த கதைகள் பூரா பண்டிகையாக மாறல.
ஆனா விஷ்ணு குறித்து வருகின்ற பேச்சு மாறும்போது தான் இது பண்டிகைகளா மாறுது இல்லையா
ஏன்னா கடைசியாக இருந்த ராஜா பெருமாளை கும்பிட்டாரு. கடைசியாக இருந்த ராஜா சிவபெருமானை கும்பிட்டுருந்தாருன்னா அதுவும் பண்டிகையாக மாறி இருக்கும். புரியுதுங்களா? இப்போ கடைசியாக இருந்த ராஜாக்கள் வந்து எல்லாம் சிவனை மட்டும் கும்பிட்றது இப்போ ராஜாவாக இருந்து பெருமாளை கும்பிட மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா இங்கே பண்டிகைகளும் அந்த சிவபெருமான் சம்மந்தப்பட்ட பண்டிகையாக மட்டுமே மாறி இருக்கும். பெருமாள் குறித்த பண்டிகையாக வந்திருக்காது. ஸோ இப்படி தான் தீபாவளின்ற பண்டிகை விஜயநகர பேரரசு தோன்றி அதன் பிறகு நாயக்க மன்னர்கள் வந்த பிறகு தான் தமிழ்நாட்டுக்குள்ளே வருது. அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் முந்நூறு முந்நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி, நானூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் தமிழ்நாட்டில் நம்ம தீபாவளியை கொண்டாடிட்டு இருக்கிறோம். அதுக்காக தீபாவளியை கொண்டாடலாமா வேணாமான்னா அது கொண்டாடுறது மக்கள் இஷ்டம். அது தாராளமாக கொண்டாடிட்டு போகலாம். தீபாவளியும் கொண்டாடுங்க, கிறிஸ்மஸ்க்கு கேக் வாங்கி சாப்பிடுங்க, ரம்ஜானுக்கு பிரியாணி வாங்கி சாப்பிடுங்க, எல்லாம் செய்யுங்க, எல்லாம் ஜாலியாக இருக்க வேண்டியது தானே. மத அதான் எதுக்காக கொண்டாடுறோன்றத வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு கொண்டாடினா இன்னும் நல்லது.
சார்? என்னோட கடைசி கொஸ்டின் சார். இப்போ சில பேர் சொல்ல விஷயம் என்னன்னா, இந்த தீபாவளி திருநாளை வச்சு அரசியல் பண்றாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு தமிழன் இறந்த நாளை தான் இவங்க வந்து தீபாவளி திருநாளை மாத்தி கொண்டாடுறாங்க. அப்ப எப்படி தமிழர்கள் கொண்டாடலாம் அப்படின்னு ஒரு விவாதம் வேற போகுதுங்க சார்.
இங்கே இங்கே எங்கேயா இங்கே எங்கேயா தமிழன் வந்தான்?
அது உண்மைங்களா என்ன?
நரகாசுரன்றது கதை.
அவர் தான் தமிழர் அப்படின்னு சொல்றாங்களே சார்.
அவன் தமிழர்னு யாரு சொன்ன? அவன் அதுவே முதல்ல கதை. அது கதையில வந்து அவர் தமிழர், தெலுங்கர், ஆந்திரா, க மலையாளத்துக்காரர்லாம் சொல்லிட்டு அது ஒரு கதை. அது முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, கதையை கதையாக பாருங்க, அதை போய் வரலாறுல போட்டு குழப்பாதீங்க. வரலாறு வேற, கதை வேற. இது கதை, சாமி கதை. இது சாமி பேரில் எழுதப்பட்ட கதை. சாமி பேரில் எழுதுனா அது சாமி கதை, சாமி இல்லாமல் எழுதுனா அது சாதா கதை. சரியா? ஏழாம் நூற்றாண்டுக்கு பிறகு நம்ம ஊரில் எழுதப்பட்ட எல்லா கதையுமே சாமி கதை தான் எழுதுறாங்க. அதை நான் இவங்க அவங்க சாமி கதைம்பாங்க, நாங்கள் பேய் கதைன்னு சொல்லுவோம். அவ்வளோதான் வித்தியாசமே தவிர கதை கதை தான். அதுக்கு மேலே அதில் வந்து அது தமிழரா மலையாளத்துக்காரரா தெலுங்குக்காரரான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பைத்தியக்காரத்தனம்.
நன்றி சார். தீபாவளி திருநாளுக்கான வரலாறு என்ன, அது யாருக்கான பண்டிகை அப்படின்னு அந்த விஷயத்தை சார்ந்து நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார். தொடர்ந்து பேசுவோம்.